ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 பயோவிரத வழிபாட்டு முறையை நிறைவேற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 5. அபீவா அகுச்சலம் கிஞ்சித் கிருஹேஷு கிருஹமேதினி தர்மஸ்ய அர்த்தஸ்ய காமஸ்ய யத்ர யோகோ ஹி அயோகினாம். இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்பட் இப்போ பார்க்கலாம். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஸ்லோகத்தில் கஷ்யப முனிவர் தமது மனைவியை கிரகமேதினி என்று அழைக்கிறார். இதன் பொருள் இல்லற வாழ்வின் புலன் இன்பத்தில் திருப்தி அடைந்திருப்பவர் என்பதாகும். பொதுவாக இல்லற வாழ்வில் இருப்பவர்கள் புலன் இன்பத்தை அனுபவிப்பதற்காக செயல்களில் ஈடுபடுகின்றனர். அத்தகைய கிரகமேதிகளுக்கு உள்ள வாழ்வின் ஒரே நோக்கம் புலன் இன்பம் ஆகும். ஆகவே என் மைதுனாதி கிரகமேதி சுகம் ஹி துச்சம், குடும்பஸ்தனின் வாழ்வு புலன் இன்பத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது என்று இந்த ஸ்லோகம் கூறுகிறது. ஆகவே அதிலிருந்து பெறப்படும் சந்தோஷம் மிகவும் அற்பமானதாகும். ஆனாலும் வேத மார்க்கம் என்பது மிகவும் பரந்ததாகும். இதனால் இல்லற வாழ்விலும் கூட ஒருவரால் தர்மம், அர்த்தம், காமம் மற்றும் மோட்சம் ஆகிய கட்டுப்பாட்டு கொள்கைகளுக்கேற்ப தன்னுடைய செயல்களை அமைத்து கொள்ள முடியும். மோட்சம் அடைவதே ஒருவருடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆனால் புலன் இன்பத்தை ஒருவரால் உடனடியாக விட்டுவிட முடியாது. ஆகவே மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலன் இன்பம் ஆகியவற்றின் கொள்கைகளை பின்பற்றும் முறை சாஸ்திரங்களில் கூறப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் ஸ்கந்தம் 2ஆம் அத்தியாயம் 9வது பதத்தில் விளக்கப்பட்டுள்ளதைப் போல தர்மஸ்ய ஹி அபவர்கஸ்ய நார்த்தோ நா அர்த்தோ அர்த்தாயோ பகல்பதே. அதாவது எல்லா தர்மங்களும் உண்மையில் இறுதியாக மோட்சம் அடைவதற்காகவே உள்ளன. அவற்றை பௌதீக லாபத்திற்காக ஒருபோதும் செய்யக்கூடாது என்பதே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும். குடும்பங்களின் புலனின்பத்தை அதிகரித்து கொள்வதற்காகவே மதம் இருக்கிறது என்று இல்லற வாழ்வில் உள்ளவர்கள் நினைக்கக்கூடாது. ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்காகவும் குடும்ப வாழ்க்கை உள்ளது. இத்தகைய வாழ்வினால் ஜடபந்தத்திலிருந்து விடுபட்டு ஒருவரால் முடிவாக மோட்சத்தை அடைய முடியும்.
வாழ்வின் முடிவான இலக்கை தத்துவ ஜிக்ஞாசா புரிந்து கொள்ளும் நோக்கத்துடன் தான் ஒருவர் இல்லற வாழ்வில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இப்படி இருக்குமானால் குடும்ப வாழ்வு ஒரு யோகியின் வாழ்வுக்கு சமமானதாக இருக்கும். ஆகவே சாஸ்திர விதிகளுக்கேற்ப மதம், பொருளாதார முன்னேற்றம் மற்றும் புலனின்பம் ஆகியவற்றின் கொள்கைகள் ஒழுங்காக பின்பற்றப்படுகின்றனவா என்று கஷ்யப முனிவர் தமது மனைவியிடம் வினவினார். சாஸ்திர விதிகளை ஒருவர் மீறிய உடனேயே இல்லற வாழ்வின் நோக்கம் அழிந்து விடுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 16 வயோவிரத வழிபாட்டு முறையை பின்பற்றுதல் நிறைவேற்றுதல் என்னும் 16ஆம் அத்தியாயத்தின் 5ஆம் ஸ்லோகத்திற்கான விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.